நிச்சயமாக. சுதந்திர தினம் பற்றிய உரையாடலை இன்னும் விரிவாக பார்க்கலாம். சுதந்திர தினத்தின் முக்கியத்துவம். தேசிய ஒற்றுமை. இந்த நாள் நம் அனைவரையும் ஒன்று திரட்டி நம் நாட்டின் பன்முகத்தன்மையை கொண்டாடும் ஒரு நாள். தியாகிகள் நினைவு. சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை நினைவு கூறும் நாள். அவர்களின் தியாகம் இல்லையென்றால் இன்று நாம் சுதந்திரமாக இருக்க முடியாது. தேசபக்தி உணர்வு. நாட்டுப்பற்றை வளர்க்கவும் நம் கடமைகளை உணர்த்தவும் இந்த நாள் உதவுகிறது. சுதந்திர தின கொண்டாட்டங்கள். தேசிய கொடி ஏற்றம். அரசு கட்டடங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் தேசிய கொடி ஏற்றப்படும். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் நிகழ்ச்சிகள். மாணவர்கள் தேசபக்தி பாடல்களை பாடுவார்கள், கலை நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள் மற்றும் பேச்சுப் போட்டிகளில் பங்கேற்பார்கள். பொது நிகழ்ச்சிகள். பல இடங்களில் கலை நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படும். சமூக ஊடகங்களில் கொண்டாட்டங்கள். மக்கள் சமூக ஊடகங்களில் தேசிய கொடி படங்களை பகிர்ந்து சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு பள்ளி மாணவர் என்றால், சுதந்திர தினத்தன்று பள்ளியில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தேசபக்தி பாடல்களை பாடி கலை நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். அல்லது உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து வீட்டில் தேசிய கொடியேற்றி சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மரியாதை செலுத்தலாம். சுதந்திர தினத்தின் முக்கியத்துவத்தை எப்படி உணர்த்தலாம்? நம் நாட்டின் வளர்ச்சிக்காக உழைத்தல். ஒவ்வொருவரும் தங்களது துறையில் சிறந்து விளங்கி நாட்டின் முன்னேற்றத்திற்கு பங்களிக்கலாம். சுற்றுச்சூழலை பாதுகாத்தல். நம் நாட்டின் இயற்கை வளங்களை பாதுகாத்து வருங்கால சந்ததியினருக்கு நல்ல ஒரு நாட்டை உருவாக்கலாம். ஒற்றுமை மற்றும் சகிப்புத்தன்மை. அனைத்து மதம், இனம், மொழி பேசுபவர்களையும் சமமாக மதித்து ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். இந்த சுதந்திர தினத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு நம் நாட்டின் வளர்ச்சிக்காக உழைப்போம்.